பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 33, இறைவார்த்தை 16. அவர்கள் செய்த பாவம் எதுவுமே அவர்களுக்கு எதிராக எண்ணப்பட மாட்டாது. நீதியையும் நேர்மையையும் அவர்கள் கடைபிடித்ததால் அவர்கள் வாழ்வது உறுதி. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. புதிய நாளிலே உமது பிள்ளைகளாகிய எங்களை அருமையாக வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அதிகாலையிலே தட்டி எழுப்பி வல்லமை மிக்க உமது வார்த்தைகளினால் எங்களை நிரப்பி பரிசுத்த ஆவியின் வல்லமையும் பலத்தையும் கொடுத்து ஆண்டவரே உமது மகிமையையும் உமது பிரசன்னத்தையும் உணர வைத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது திருப்பாதம் தேடி வரக்கூடிய வேளையிலே உமது வல்லமையான பிரசன்னத்தை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே நீர் எங்களோடு கூட கடந்து வருகின்றீர். அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கும் பொழுது எங்களுக்குள் ஒரு புது தெம்பு கடந்து வருவதை எங்களால் பார்க்க முடிகிறது சுவாமி. எவ்வளவோ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த ஜெப வழிபாட்டின் மூலம் அற்புதத்தை செய்திருக்கின்றீர். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை விசுவாசத்தின் ஜெபத்தின் அடிப்படையில் கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, திருமண தடைகளை எடுத்து மாற்றியிருக்கின்றீர், நோய்களை குணமாக்கியிருக்கின்றீர், புற்று நோய்களை குணமாக்கியிருக்கின்றீர். தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நன்றி உணர்ந்த நெஞ்சத்தோடு அநேக பிள்ளைகள் உம்மை தேடி வந்து உமக்கு நன்றி செலுத்தி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது வல்லமையினால் நிரப்புவீராக. ஆண்டவரே, விண்ணக ஆற்றலையும் பலத்தையும் கொடுப்பீராக. ஒரு போர் வீரருக்கு உள்ள வலிமை அவர்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆனாலும் தகப்பனே, அநேக முறை உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கிறார்கள், உம்மை பின்பற்றாமல் இருந்திருக்கிறார்கள், உமதை புறக்கணித்து அலைந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, சொல் பேச்சு கேட்காதபடி கீழ்ப்படியாதபடி அலைந்து திரிந்திருந்த நாட்களும் உண்டு தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட அவர்கள் தங்களுடைய தீய வழியிலிருந்து திரும்பி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எனக்காக இருக்கிறார் என்கின்ற விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்து நீர் கொடுக்கக்கூடிய அந்த பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பாவியாய் இருக்கக்கூடிய அவர்கள் மனம் திருந்தி வாழக்கூடிய ஆற்றலையும் பலத்தையும் இந்த நாளிலே நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
செய்த பாவங்களையே திரும்ப திரும்ப செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை குறித்து கவலைப்படாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். திருமணம் ஆனவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இளம் வயதில் சிறு பிள்ளைகளாய் இருக்கும் பொழுதே பாவத்தில் உழந்து கொண்டு இருக்கக்கூடிய அருமையான தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாத்தான் போட்டு வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய போலித்தனமான திட்டங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி அவர்களை நல் வழியில் நடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த ஒரு தாய்மார்களும் தகப்பன்மார்களும் தன்னுடைய பிள்ளைகளுடைய மன மாற்றத்திற்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை எச்சரித்து தீமையான பழக்க வழக்கங்களிலிருந்து வெளியிலே வரும்படியாகவும் குற்றம் புரியாமல் வாழ வேண்டும் என்றும் சொல்லி அவர்களை கண்டித்து தண்டித்து திருத்தக்கூடிய மனப்பக்குவத்தை தாய் தந்தையர்களுக்கு கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் தீயோர்களை தீயோர் பக்கத்தில் அழைத்து செல்லக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் மனமாறி வருகிறார்களோ அவர்களை உமது திரு சமூகத்தில் அழைத்து வந்து அவர்களை மார்போடு அணைத்து தாளாட்டிக் கொள்கின்றீரே. அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலே தகப்பனே, உமது விருப்பம் நிறைவேற வேண்டும். உமது திட்டம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நிறைவேறி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து தந்தை கொடுத்த 10 கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து உற்சாகத்தோடும் ஊக்கத்தோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுடைய தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எதிர்காலத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேலை வாய்ப்புகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதிக்க உமது வல்லமையான தூதர்களை அனுப்பி வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே அவர்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். நீரே அவர்களை பாதுகாத்து வழிநடத்துகின்றீர். நீரே ஒவ்வொருவரையும் உமது அன்பு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அவர்களை தேற்றக்கூடிய அன்பு நேசராய் இருக்கின்றீரே. அந்த செயல்களை இந்த நாளிலே நீர் நிறைவேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மையே நம்பியிருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு. என் ஆண்டவர் மட்டுமே எங்களுக்கு உறுதுணை என்று சொல்லி விசுவாச அறிக்கையிட்டு உமக்கு நன்றி செலுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு. அந்த குடும்பங்களையும் கருணை கண் பார்ப்பீராக. ஏன் என்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து தடைகள் வருகின்றன? ஏன் எங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி இல்லை? எதற்காக என்னுடைய தகப்பனார் குடித்துவிட்டு வந்து எங்களை கொடுமைப்படுத்துகின்றார்? ஒரே சண்டை சச்சரவுமாக இருக்கின்றது, நிம்மதியற்ற சூழ்நிலையில் வாழ்கிறோமே, நோயிலிருந்து எங்களுக்கு யார் குணம் அளிப்பார் என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் ஆண்டவரே முழு நம்பிக்கை வைத்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களும் இந்த நாளிலே தொடப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 21வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நல்லாருக்கு ஒரு கேடும் வராது, பொல்லாரின் வாழ்க்கையோ துன்பம் நிறைந்ததா இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நல்லாருக்கு எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு கேடும் வருவது இல்லை. ஆனால் தீமை செய்கிறவர்களுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான அமைதி இருக்காது என்பதை நீர் இந்த நாளில் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றீர். மனக்கவலை மனிதரின் இதயத்தை வாட்டும் என்றும் நீதிமொழிகள் 12:25 சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த நாளிலே அநேக குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மனக்கவலை அடைந்து மன நோயாளியாய் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. தகப்பனே, அப்படிப்பட்ட குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் நீர் சந்திப்பீராக. அந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. கணவன் மனைவிக்கு இடையே அமைதியை தருவீராக. சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடிய மனைவி கணவர்மார்களை நீரே கண்டித்து தண்டித்து திருத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எப்பொழுதும் நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்து குடும்பத்தில் அமைதியை நிலைநாட்டக்கூடிய வல்லமையும் பலத்தையும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு திரு குடும்பமாய் வாழ வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருக்கிறார்களோ, ஆண்டவரே கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, குணப்படுத்த முடியாத நோயினால் பாதிக்கப்பட்டு இந்த உலகத்தில் நான் ஏன் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களோ, ஐசியூவில் இருந்து ஆண்டவரே நான் எப்பொழுது வீட்டுக்கு திரும்பி செல்வேன் என்று சொல்லி மன வருத்தத்தோடு மன கவலையோடு இருக்கக்கூடிய நோயாளிகள் உண்டு. அவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. அவர்களுடைய நெருக்கடியான நிலையில் இருந்து அவர்களை தப்புவித்து அவர்களுடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். புறக்கணிக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் விண்ணக அரசியே, கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.